எப்ப பூஜைக்கான பொருள் வாங்கியாச்சுல?
ஆ, வாங்கியாச்சு.
எது மறந்துடாத, உங்க ஒத்த கத்திக்கு இருக்க.
இல்ல மாமா, அதெல்லாம் நான் கரெக்டா எல்லாத்தையும் வாங்கிட்டேன்.
நல்லா இருக்கீங்களா?
என்ன, நான் நல்லா இருக்கேனே, எனக்கு என்ன குறைச்சல்? உங்களை பார்த்து எத்தனை எங்க
தம்பி, நம்ம வீடு இங்க தானே இருக்கு.
நம்ம வீடா பக்கத்துல?
ஆமா, இங்கதான். வாங்க, ஒரு டீ சாப்பிட்டு போலாம். வாங்க.
மாமா.
சரிப்பா, வா, ஒரு போயிட்டு வந்துடலாம்.
யார் மாமா இவரு?
இவர் வேற நல்லா தான் போட்டு விடுவேன்.
ஓஹோ.
எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம் பா இவரு. வியாபாரம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க வாங்க.
என்ன சண்டை போட்டுக்கிறீங்க? இல்ல, உங்க வீடு தானே, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்றேன்னு பாரு.
என்ன இது?
சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பயப்படாதீங்க. டேய் போங்கடா.
பாவிகளா. இப்படி பாக்குறீங்க? நான் யார் என்னன்னு யோசிக்கிறீங்களா? இங்க பாருப்பா, உங்க அப்பா லாரி ஓட்டுற. அப்புறம் என் பேர் பாண்டியன், குன்றக்குடியில மளிகை கடை வச்சிருக்கேன்.
அப்படிங்களா?
இது என் மருமக மீனா.
ஐயோ, முதல் முறை வந்திருக்கீங்க, டீ சாப்பிட்டு தான் போகணும். இருங்க, இதை வந்துடுறேன்.
சேரா, தண்ணி வருதுப்பா.
ஐயோ, இத
இந்த வீட்டோட சந்தோஷமும் சேர்ந்து போச்சு. பொம்பளை இல்லாத வீடா போச்சா? எப்ப பார்த்தாலும் சண்டையும் சச்சரவும் தான். தெரியுமா?
அப்ப வீட்ல லேடிஸ் யாருமே இல்லையா?
இல்லப்பா, எல்லாம் மாறும்னே. ஏனே நான் எப்படி இருந்தேன்னு உங்களுக்கு தெரியாதா? அனாதையா எல்லாமே மாறிடுச்சு எனக்கு. இப்ப பாருங்க, 5 பிள்ளை எனக்கு மொத்தம். அதுல நான் எனக்கு கிடைச்ச 3 மருமகளும் தங்கம்னாலும் தங்கம், சொக்க தங்கம்னே. எவ்வளவு பெரிய குடும்பம் இருக்குண்டு சந்தோஷமா இருக்கனே. இப்ப கண்டிப்பா மருமகளா உங்களுக்கு வந்து கிடப்பாங்க. நீ பார்க்கத்தானே போறீங்க.
இந்த வீட்ல என்ன பிரச்சனை? ஒரு பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சரியாயிடும். இந்த வீடு வீடா
கண்டிப்பா பலிக்கும்னே, பலிக்கும். கோமதி, ஏதாவது உதவி செய்யணும்னா சொல்லு.
பொங்க வைக்க ஆரம்பிச்சாங்க.
சம்மதி நிக்கிறாரு.
சம்மதி வாங்க வாங்க வாங்க.
வாங்கம்மா. வாங்கம்மா. அக்கா.
அண்ணே வாங்கண்ணே.
வணக்கம் பழனி.
அண்ணே வாங்க வாங்க.
அக்கா.
இதான் நான் சொன்ன குலசாமி கோயில். இங்க இருக்க எல்லாரும் எங்க சொந்த வந்தாங்க தான். அவங்க வீட்டுக்காரரு எங்க மாமா.
வணக்கம்.
எங்க அக்காவா அறிமுகப்படுத்துனீங்களோட அப்பா அம்மா.
வணக்கம்.
ஆமா, சம்மந்தி எல்லாம் கூப்பிட்டிருக்கியா நீ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை. நேத்து முடிவு பண்ணி இன்னைக்கு. நீங்க போங்க.
மயிலே
மாமா. மாமா வாங்க.
வாங்க
அம்மா இங்க உட்காருமா.
இந்த பையன்
மயிலே, மயிலே, எல்லாம் இருக்குல்ல?
எல்லாம் இருக்கத்த.
என்ன மீனா, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
மா, ஏம்மா இம்புட்டு நேரம்?
ஏற்கனவே 30,000 ரூபாய் கடனை வாங்கி தான் உனக்கு பொங்க சீரே செஞ்சோம். அடுத்த நாளே குலதெய்வத்துக்கு பொங்கல்.
ஊரெல்லாம் கெஞ்சி கூத்தாடி நம்மள பத்தி தெரியல. இந்த அந்த கட்டையெல்லாம் எடுத்து வை. வா வா வா. அந்த வெள்ளத்தை வேணா கொடு, நான் வேணா இடிச்சு
இருக்கான்னு பாத்துக்கமா.
எப்படி மயிலு எல்லா வேலையும் செய்யற?
அதுவா, பல வருஷம் பிராக்டிஸ். வெளியில போய் வேலை செய்யறதுதான் கொஞ்சம் கஷ்டம்.
அதுவும் பிராக்டிஸ் பண்ணா வந்துரும் மயிலு.
நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணவா?
அந்த வெள்ளத்தை மட்டும் உடைச்சு.
வேற ஏதாச்சும் பண்ணுமா?
சொல்லல, ரெண்டா உடைச்சு கொடு.
ஓ அப்படி.
ஆமா.
ஏய்,
என் அப்பா அம்மாவை சொன்ன வந்திருக்கலாம்ல.
வந்திருக்கலாம் தான்.
எங்க அம்மா போலான்னு சொல்லிருக்கோம். எங்க அப்பா தான் பிடிவாதமா வேணாம்னு சொல்லிருப்பாரு. ஆனாலும் அவங்களுக்கு இம்புட்டு பிடிவாதம் ஆகாதுங்க.
ஏய்,
இப்ப எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அங்க கொஞ்சம் பாரு.
என்னங்க இவ போட்டியா ஆரம்பிக்கல, எங்க ஓடுறா?
அம்மா.
மா,
இவங்க யார்?
எப்படிமா இருக்க? ஐயோ, நல்லா இருக்கே, சந்தோஷமா இருக்குப்பா.
சொந்தம் கொண்டாடவோ உறவை புதுப்பிக்கிறதுக்கோ நான் மகளா ஏத்துக்கிட்டே இங்க வரப்பாட்டம் பண்ணா சாமி விஷயம் வேற, அதுக்காக தான் இங்க வந்தேன்.
பரவாயில்லப்பா, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா.
வணக்கங்க, வாங்க வாங்க வாங்க. ஏன் இங்கேயே நிக்கிறீங்க? வாங்க.
என்னடி
பணக்காரங்க நம்மள மாதிரிலாம் அவங்க நடிக்கல. அப்புறம் இல்ல
இருக்கட்டுமே, கவரிங்னாலும் நான் போட்டிருக்க அந்த கட்டை எடுத்து அடுப்புல வை. இந்த
என்ன
மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுவும் இந்த மாதிரி பண்டிகை நாள்ல.
பெரிய மிசியும் சின்ன மிசியும் கடத்திட்டு வந்து உன் பக்கத்துல உட்கார வச்சிருப்பேன்.
அதெல்லாம் அவங்க வரமாட்டாங்க.
இந்த குடும்பம்
டெரரான ஆள் போல. ஏதாச்சும் விசாரிடா, சாப்பிட்டீங்களான்னு கேளு. சாப்பிட ஏதாச்சும் குடுறா. ஏதாச்சும் எடுத்து குடு. பார்த்துக்கிட்டே இருக்காத. பக்கம்
இந்த பக்கம் வாங்க. என்ன சொல்லுவாரு?
இதுக்கு இவன் கொடுக்காமயே இருந்திருக்கலாம். மாமனாருக்கு ஏதாவது சாப்பிட குடுறான்னு சொன்னா ஏலக்காய் எடுத்து
அது குடுக்கலாம்ல. ஏலக்காய் எப்ப எப்படா சாப்பிடுவாங்க? என்ன மாமா நீங்க
அறிவு களஞ்சியமா இருக்கிறீங்களே.
சரி சரி மாம்சே, இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி
thank you.
வேற கேட்டுக்கிட்டு.
எங்க எதுக்குங்க கண் கலங்குறீங்க?
ஆ? ஒன்றும் இல்லை, என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கைக்கு ஒரே நாள்ல இருக்கேன் கோமதி. கோமதி மாத்திர இவ்வளோ பெரிய குடும்பத்தோட ஊரே மிச்சற மாதிரி திரும்ப வந்திருக்கேன். ரொம்பவும் மனசுக்கு நிறைவாக இருக்கு கோமதி.
மாரியம்மன் கோவில் பொங்கல் திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து குடும்பத்தினரையும் வருகிறது. விளையாட்டு போட்டி ஆரம்பிக்கலாமா? அதிக போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்கு தான் முதல் பரிசு. எந்த குடும்பம் வள வளன்னு மாவரைக்கிற கிரைண்டர். ரெண்டாவது பரிசு துணி அயன் பண்ற அயன் பாக்ஸ். போட்டியில் கலந்து கொள்ள அனைவரும் தயாராக இருங்கள்.
எல்லாரும் கலந்துக்கங்க.
நாங்களுமா மாமா?
எப்பா ராஜா, எல்லாரும் எல்லாருமே தான்.
மயிலு. ஆ?
ஏய் மயிலு, ஏய் நீ வாடி வா.
எங்க?
பழனி வா, வா சொல்றேன், வாங்க வா.
போட்டிக்கு ஆர்வத்துடன் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து குடும்பத்தினரையும் வருக வருக என
அத்தை.
அத்தை, ஏய் என்னடி து, து, து. நீங்க எல்லாரும் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எப்படியாச்சும் அந்த கிரைண்டர்.